மலைமகள், அலைமகள், கலைமகள் என்கிற 3 தேவிமார்களும் காயத்ரியினிடத்தில் சேர்ந்திருக்கிறார்கள். 5 முகங்கள் கொண்டவள், முத்து போன்ற வெண்மை நிறம், பவழம் போன்ற செம்மை நிறம், ஹேம என்கிற பொன் நிறம், தங்க நிறம், நீல நிறம், தவளம் என்கிற வெண்மை நிறம், இவற்றையெல்லாம் சேர்த்து 5 வண்ணங்களில் இவள் ஒளிர்வாள். முத்து முழுக்க முழுக்க வெண்மையாக இருக்காது. எனவே முத்து நிறமும் தவள நிறமும் சற்றே வேறுபட்டு தோற்றம் தரும். இவளுக்கு 10 திருக்கரங்கள், 5 முகங்கள் என்பதனால் 10 கரங்களிலேயும் 10 வகையான ஆயுதங்களை வைத்திருப்பாள். விஷ்ணுவின் அம்சமும் இவள்தான் என்று காட்டுவதற்காக இவள் கைகளிலே பஞ்சாயுதங்கள், விஷ்ணுவின் 5 ஆயுதங்கள் இருக்கும். சிவபெருமானுடைய மழுவும் வாளும் கூட இவள் கையிலே இருக்கும். மானும் கூட இவள் ஏந்தியிருப்பாள். இப்படியெல்லாம் இருக்கிற காயத்ரி, இந்த காயத்ரி மந்திரத்தை மகான்கள் பலர் போற்றியிருக்கிறார்கள்.